இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு வயசானவர் புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாண பொண்ணை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அந்த பொண்ணு வந்து வீட்டை பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டா. உடனே தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிட்ட, இந்த கேவலமான இடம்தான் உன்னோட வீடா? நீ பெரிய பணக்காரன்னு நினைச்சுதானே நான் உன்னை கல்யாணம் பண்ண. என்னோட கனவு ஆசை எல்லாத்துலயுமே மண்ணள்ளி போட்டுட்டியேடா கிழட்டு பயலே சொட்டை தலையான்னு சொல்லிட்டு அவரை கேவலமா திட்டிட்டு அங்க இருந்து கிளம்பி போக பாக்குறாள். அப்ப அந்த பெரியவர் வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க, என்னோட வீட்டை வந்து பார்த்துட்டு அப்புறம் போங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. உள்ளார போய் பார்த்தா இது ஒரு பெரிய பங்களா மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு இந்த வீட்டை பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டாள். நம்ம வீடு இவ்வளவு பெருசா இருக்கா, நம்பவே முடியல, இனிமே இங்கதான் நான் வாழ போறேன்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாள். உடனே இந்த பெரியவர்கிட்ட என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாள். அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, இது உன்னோட வீடு கிடையாது, நான் சொந்தமா சம்பாதிச்சு வாங்கின என்னோட வீடு. நான் எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ண தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ ஒரு பையன் லவ் பண்ணி ஏமாத்தின தெரியுமா? அந்த பையன் வேற யாரும் கிடையாது, என்னோட புள்ளதான். உன்னை நான் பழிக்கு பழி வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணி ஏமாத்தின. என்னைக்குமே நம்ம அன்புக்காக மட்டும்தான் அடிபணியணும், பணத்துக்காக அடிபணிய கூடாது. பணம் காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். உண்மையான அன்பு மட்டும்தான் என்னைக்குமே நிலைத்திருக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விடுகிறாரு. இந்த பெரியவர் அந்த பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பினது சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.